சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம கார்த்திகை தீப திருவிழா தொடர்ந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பது திருவிழாக்கள் பேசி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பேச போகிறது பரணி தீபம், கார்த்திகை தீபம், இதோடைய சிறப்பை நம்ம பேச போகிறோம். சார், முதல்ல கோவிலில் ஏற்றப்படக்கூடிய காலங்க, அதாவது விடிய காத்தால கோவிலில் ஏற்றக்கூடிய பரணி தீபத்திற்கும் மாலையில மலை மேல ஏற்றக்கூடிய மகா தீபத்திற்கும் வித்தியாசம் என்ன?
நீங்கள் காலையில் ஏற்றக்கூடிய பரணி தீபம்ன்றது நீங்கள் பார்க்கும்போது சுவாமிக்கு எல்லாமே ஆராதனைகள் எல்லாமே நடக்கும், அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும். உள்ளுக்குள்ள மூலாலய சுவாமிக்கு நம்ம ஸ்வயம்பூ உருவமாக இருக்கிற அண்ணாமலையாருக்கு எல்லா விதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அலங்காரங்கள் எல்லாமே நடந்து கடைசியில் ஒரு ஏக ஆர்த்தி பண்ணுவாங்க, கற்பூர ஆர்த்தி பெருசாக பண்ணுவாங்க. அந்த ஆர்த்தி எடுத்துன்னு வந்து இங்கே நாம் பரணி தீபம் என்று சொல்லப்படுகின்ற இங்கே இங்கே ஏற்கனவே ஐந்து தீபங்களை வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஐந்து தீபத்துக்கும் வந்து அந்த மகா தீபம் உள்ளுக்குள்ளே காட்டுற அந்த கற்பூர ஆர்த்தி சுவாமி கிட்டேருந்து மூலாலயத்துலேருந்து வருங்களா, அந்த ஆர்த்தி வந்து இங்கே காட்டுவாங்க. காட்டிட்டு அதுலேருந்து ஒரு தீபத்தை ஏற்றுவாங்க. அந்த பஞ்சமுக தீபம் இருக்குல்ல, அந்த பஞ்சமுக தீபத்தில் கீழே அக்னியிலேருந்து ஏற்றுவாங்க. அதாவது இந்த மற்ற ஊரில் பார்க்கும்போது தீபம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு இடத்துலேருந்து ஏற்றுவாங்க. ஆனால் இங்கே வந்து சிவாக்னியிலேருந்து தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா சிவனே வந்து அக்னி, இங்கே அண்ணாமலையாரே வந்து அக்னி. அதனால் சிவாக்னிலேருந்து ஏற்றுறது ரொம்ப விசேஷம். சிவாக்னி அப்படின்றது வந்து சிவனே அக்னி. எங்க பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்னியில் பூஜை பண்ணுறது இறைவனை பூஜை பண்ணுறதுன்னு இருக்கும். ஆனால் வந்து இந்த அக்னியே வந்து சிவன் அப்படின்னும் போது சிவாக்னிலேருந்து அந்த பலதரப்பட்ட ஐம்பூதங்கள், ஐந்து தத்துவங்கள், ஐங்குணங்கள் எல்லாமே இருக்குங்கள, அதில் உள்ள இறைவன் வந்து இங்கே வந்து அக்னியிலேருந்து சிவாக்னியிலேருந்து உருவாகிறார். அந்த சிவாக்னி ஸ்வரூபமாகவும் அக்னி ஸ்வரூபமாகவும் இங்கே அண்ணாமலை இருக்கிறதுனால அங்கேருந்து அந்த தீபம் வருது. அந்த ஐந்து தீபமாக அது பிரியுது. அந்த ஐந்து தீபத்துலேருந்து அந்த ஐந்து தீபமும் நான் தான் அப்படின்றது உணர்த்ததுக்கோசம் தான் உள்ள மூலாலயத்துலேருந்து வருகின்ற அந்த ஏகா ஆர்த்தி, அந்த கற்பூர ஆர்த்தி எடுத்துன்னு வருவாங்க. உள்ள சுவாமிக்கு ஆராதனைலாம் பண்ணிட்டு எடுத்துன்னு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏக ஆர்த்தி ஆன பிறகு அதுலேருந்து நம்ம ஏற்கனவே அந்த ஐம்பூதத்துலேருந்து பிரிஞ்ச ஒரு ஏக அக்னி இருக்குங்கள, அந்த தீபம் பரணி தீபம்ன்றது அது வந்து எடுத்துன்னு வருவாங்க. அப்படியே ஒவ்வொரு சன்னிதானத்துக்கும் போகும். இப்போ சுவாமி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து விதமாக சொல்லுவாங்க, ஐந்து முகங்கள் சொல்லுவாங்க. ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்னு ஐந்து முகமாக வந்து சுவாமிக்கு இருக்கிறதா சொல்லுவாங்க. சதாசிவமூர்த்தி அப்படி தான் இருப்பாங்க. இப்போ ஈசான முகம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கலைகள் தோன்னதாகவும், ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் அப்படின்னு ஈசான கலையிலேருந்து தான் எல்லாமே உருவாகுது. ஈசான முகம்ன்றது சுவாமியினுடைய ஊர்துவ முகம் சொல்கிறோம்ல, அதுலேருந்து தான் எல்லாமே உலக பிரபஞ்சமே உருவாகுது. எல்லாமே இறைவன்கிட்டேருந்து ஒன்று வரதெல்லாம் அந்த ஈசான முகத்துலேருந்து எல்லாம் தோணின பிறகு அதுக்கப்புறம் வந்து தத்புருஷம் இரண்டாவது. இந்த தத்புருஷம் அப்படின்னும் போது வேதங்களில் வந்து குறிப்பிடுவாங்க.
அந்த வேதங்கள் வந்து ருக்வேதம், தத்புருஷன்றது வந்து கிழக்கு நோக்கிய முகம். அது வந்து என்னென்ன ருக்வேதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே அதுவும் என்னென்னா அக்னி தான் சொல்லும் ருக்வேதம். அதுக்கப்புறம் வந்து தெற்கு நோக்கிய முகம். தெற்கு நோக்கிய முகம் பார்க்கும்போது யஜுர்வேதம். யஜுர்வேதத்தில் வந்து இரண்டு வேதங்கள், யஜுர்வேதமே இரண்டாக சொல்லுவாங்க. அதுக்குள்ள ரெண்டு, சுக்ல யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம் சொல்லுவாங்க. ஆனால் இது இரண்டுமே எப்படின்னா தெய்வத்தை அடையக்கூடிய உபாசனைகளும், அதாவது கர்மாக்கள், நீ கர்மா மூலியமாக வந்து உன்னுடைய கர்மாவை தொலைக்கணும் அப்படின்றதுக்கு வந்து உதாரணமாக நம்ம சொல்ல போனால் தாயை சிறந்த கோவிலும் இல்லை தமிழில் பார்க்கும்போது, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை நம்மள பார்க்கணும்ல. அதே மாதிரி அதில் வந்து வேதத்தில் வந்து ஆசானே தெய்வம்லாம் கூட வரும் அதில் நிறைய. அதே தான் வருது அது இந்த யஜுர்வேதத்தில் வரும்போது மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ அப்படின்லாம் வரும் நிறைய. அதே மாதிரி நீங்கள் வந்து என்னென்ன பண்ணீங்கன்னா இந்தந்த கர்மாவை வந்து உங்களால் தொலைக்க முடியும் அப்படின்ட்டு இந்த யாகங்கள் பண்ணுறது, இது பண்ணுறது எல்லாமே வந்து யஜுர்வேதத்துலேருந்து தோணும். ருக்வேதம் வந்து அக்னி ஸ்வரூபமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு அக்னியாவும் இறைவன் வந்து ஒவ்வொரு தெய்வமாக கூட ருக்வேதத்தில் சொல்லப்படுகிறது. இப்போ ருக்வேதம் யஜுர்வேதம் அவை இரண்டு, கிழக்குலேருந்து ருக்வேதமும் தட்சிணம் என்று சொல்லப்படுகின்ற தெற்குலேருந்து யஜுர்வேதமும் இருக்குது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து வந்து சாமவேதம். சாமவேதம் அப்படின்றது பார்த்தா ஒரு விதத்தில் பார்த்தா சங்கீதத்தை சொல்லுவாங்க எல்லாமே. சாமவேதம் வந்து எல்லாமே வந்து இறைவனை வந்து மகிழ்விக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இறைவன் வந்து உடனே வந்து சந்தோஷப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாமவேதத்தில் சொல்லுவாங்க. வேதானாம் சாமவேதோஸ்மி கூட கீதையில் வந்து சொல்லுவாங்க, கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு வந்து சாமப்பிரியா ஜனமஹா அப்படின்னு நாமாவளியெல்லாம் வரும். இப்போ சாமவேதத்துக்கு வந்து இறைவன் வந்து ராவணன் கூட சொன்னோம் பார்த்தீங்களா, ராவணனுடைய இதில் வந்து சாமவேதம் தான் அந்த வீணையில் வாசிச்சா சொல்லுவாங்க. இப்போ அது ஒரு வேதம் அது. இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்வண வேதம், நான்காவது வேதம் மேற்கு நோக்கிய முகத்திலிருந்து தோன்றதா சொல்லுவாங்க. இது வந்து அதர்வண வேதம். இந்த அதர்வண வேதத்தில் என்னென்ன பார்த்தீங்கன்னா எல்லா விதமான யுத்தத்துக்கு வேண்டிய வித்தைகளும், மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரத்யட்சமாக வந்து மற்ற தெய்வங்களை பார்க்கக்கூடிய கிரியைகள் எல்லாமே இந்த அதர்வண வேதத்தில் வரும். உபநிஷத்துக்கள் கூட சிலதெல்லாம் வந்து இந்த உபநிஷத்தை நீங்கள் பாராயணம் பண்ணால் இப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில ரிஷிகள் கூட அந்த அதர்வண வேதத்தில் உபநிஷத்தா வந்து நிறையா வந்து சொல்லியிருக்காங்க. சில இடத்துல வந்து இந்த யம தர்மராஜனுக்கும் வந்து ஒரு மனுக்கும் வந்து கேள்வி கேட்குற மாதிரி பிரஷ்னோ உபநிஷத்தெல்லாம் கூட அதர்வண வேதத்தில் நிறையா வரும். இப்போ உபநிஷத்துக்கு போகணும்னா இந்த நாலு வேதங்கள், இந்த நாலு வேதங்களும் நான்கு முகத்திலேருந்து சிவபெருமானின் தோன்றுது, ஊர்த முகத்திலேருந்து ஆகமம் சொல்லுகின்ற சிவாகமங்கள் தோன்றுதுன்னு நான் சொன்னேன். சிவாகமங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கோவிலில் வந்து பூஜை பண்ணுற முறைகள் எல்லாமே சிவாகம முறை தான். இப்போ கூட சமீபத்தில் வந்து ஒவ்வொரு கோவிலும் எந்தெந்த ஒரு ஆகமம் அப்படின்னு கூட சில இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அண்ணாமலையார் கோவில்னு பார்க்கும்போது காமிக ஆகமம், முதல் ஆகமும் காமிகம். இது மாதிரி இருபத்தெட்டு ஆகமங்கள் இருக்குது. ஒவ்வொரு கோயில்களும் அந்தந்த முறைகள் அந்த ஆகம முறைப்படி தான் பூஜைகள் வந்து தொன்று தொட்டு வருகின்றது. ரிஷிகள் மூலியமாக, அந்த ரிஷிகள் மூலமாக யார் யார் உபதேசம் பண்ணாங்களோ அந்த குரு பரம்பரைன்னு சொல்லுவாங்க. அந்த குரு பரம்பரை உள்ளவங்க தான் அந்த சுவாமியை தொட்டு பூஜை பண்ணுறது. அந்த வழிமுறைகள், அந்த மரபுகள் மாறக்கூடாது என்றைக்குமே. அப்படி மாறுச்சுன்னா அது விளைவுகள் நாட்டுக்கு வந்து தீங்கு விளைக்கும் அப்படின்றதுக்கோசரம் சொல்றாங்க. அதனால சிவபெருமானே தன்னை எப்படி அர்ச்சிக்கணும் அப்படின்றது ஆகமத்தில் சொல்லியிருக்காங்க. இப்படி ஐந்து முகங்களும் வந்து இந்த நம்ம சொல்ற அந்த பரணி தீபத்தில் பார்க்குற ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் அப்படின்னு பிரியுது. இதுக்கப்புறம் அம்பாள் கிட்ட போகிறது, அது வந்து எல்லாமே சக்தியாக மாறுது. அம்பாள் கிட்ட போகும்போது எப்படி நம்ம இந்த கிளைகளை அப்படி சிவன் கிட்ட பார்த்தோமோ இது எல்லாம் சிருஷ்டிக்கிரம சக்திகளாக வந்து அம்பாள் கிட்ட மாறுது. அம்பாள் கிட்ட கோயிலில் பார்த்தீங்கன்னா கூட ஐந்து பரணி தீபத்தில் அதே மாதிரி வச்சுருப்பாங்க, ஐந்து தீபம். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிலுக்கு வேண்டிய இறை சக்திகள் எல்லாமே ஒரு பிராமி, மாகேஸ்வரி, கோமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்திரி இப்படி ஐந்து விதமான சக்திகள் இருக்கு. இந்த பிரம்ம சக்தி பிரம்மனை வந்து உருவாக்குறது, அதே மாதிரி வைஷ்ணவி சக்தி விஷ்ணு உருவாக்குறது. அதான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல், அருள்பாலித்தல்ன்றதுனால இந்த எல்லா சக்தியும் வந்து அம்பாள் கிட்டேருந்து உருவாகிறதா வந்து அதனால தான் பராசக்தி அம்பாள். அம்பாள் கிட்டேருந்து தான் எல்லா பிரபஞ்சமும் உருவாகுது. சிவன் கிட்டேருந்து எல்லா எல்லாம் இருக்கிறது இருந்தாலும் அது உற்பத்தி பண்ணுறதுன்றது அம்பாள் தான். அப்போ அந்த அம்பாள் கிட்டேருந்து இந்த சிவன் கிட்டேருந்து அந்த ஒரு ஏகமுக பரணி தீபம் வந்து அம்பாள் கிட்ட திருப்பி ஐந்தாகுது. ஐந்தாக்கி திருப்பி அம்பாள் கிட்டேருந்து திருப்பி அம்பாளை வந்து திருப்பி ஒரு சக்தியாக வருவாள். இப்போ எப்படி நம்ம சித்தர்கள் ஞானிகள்லாம் பார்க்கும்போது கூடு விட்டு கூடு பாயுதுன்னுவாங்க. ஒரு உயிரினங்களுக்கு உடம்பை இறந்த உடல்ல இன்னொருத்தர் பாய்வாங்க, அது உள்ளே போவாங்க. அது போயிட்டு அவங்களாவே வந்து மாறி என்ன செயல் செய்யணுமோ அது மாதிரி செய்வாங்க. இப்போ சாதாரண ஒரு யோகிகள் ஞானிகளுக்கு வந்து ஏதோ ஒரு காரியத்துக்கோசரம் பண்ணுறாங்க. ஆனால் இறைவன் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உலக பிரபஞ்சங்களில் வந்து இந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் பாலித்தல்ன்ற வந்து ஐந்து விதமான செயல்களை செய்யறதுக்கோசரம். ஏன்னா இந்த செயல்கள் இல்லைன்னா உலகமே கிடையாது, பிரபஞ்சம் கிடையாது, நீங்கள் கிடையாது, நான் கிடையாது, யாருமே கிடையாது. இப்போ அந்த அம்பாலானவள் ஐந்து சக்தியாக உருவாகி ஒரு திருப்பியும் ஒரே சக்தியாக ஆதிசக்தி பராசக்தியாக வந்து அந்த ஆதி சக்தி பராசக்தியாக விநாயகர், அது ஏனைய தெய்வங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒவ்வொன்று தெய்வமாக வந்து வருவாங்க.
ம்
அப்படி வரும்பொழுது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தீபங்கள் ஏற்றுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும். பரணி தீபத்தில் நீங்கள் பார்க்கும்போது எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம அண்ணாமலையார்கிட்ட உண்டு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் தான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்க மக்களும் வந்து யாரும் வந்து வாங்க நீங்கள் அண்ணாமலைக்கு வாங்கன்னு யாரும் யாரும் கூப்பிட்றது இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னால் வராங்க.
ஆமா
எப்படி நான் முதல்ல சொன்ன மாலை வந்து அவங்களே போட்டுக்கிறாங்க. ஒரு குழு கோட்பாடோ ஒரு குறிப்பாடோ அவங்களுக்குள்ள அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. நம்ம சிவனாக இருக்கணும், நம்ம சிவன் கிட்ட இருந்து நம்ம நெறியோடு நம்ம வாழணும், ஒரு நல்ல மனிதனை நாம் இருக்கணும் எப்படி மாலை போட்டுக்கிறாங்களோ அதே மாதிரி இறைவன் வந்து எப்படி இருக்கான்றதை உணர்றதுக்கோசரம் கூட சில தாத்பரியங்கள் நம்ம ஊரில் நிறைய இருக்குது. ஏன்னா இங்கே இருக்க சிவபெருமான் வந்து யோகி தான், உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
ஏன்னா ஞானிகள் ஞான தபோதனை வாவென்று அழைக்கும் மலை அண்ணாமலை. ஏன்னா எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து ஞானிகள் தான். எங்கே பார்த்தாலும் ஞானிகள், ஞானிகள் உருவம் தான் எங்கேயுமே. ஞானிகள் உருவாகுறாங்க, ஒரு காலகட்டம் வரலும் இருக்காங்க. அவங்களால சில செயல்கள் சித்துக்கள் செய்யப்படுகின்றது. திருப்பி அந்த ஞானிகள் மறையிறாங்க. இப்படி நிறைய ஞானிகள் வந்து நம்ம ஊரில் இருந்திருக்காங்க. தபோதனர்களும் நிறைய இருந்திருக்காங்க. ஞானிகள், மகான்கள், யோகிகள், சித்தர்கள் கூட அது மாதிரி தான் நிறைய இருந்திருக்காங்க. சித்தர்கள்லாம் பெரிய பெரிய சித்தைகள்லாம் பண்ணியிருக்காங்க நிறைய. நீங்கள் எடுத்து திருவண்ணாமலை புராணத்துலேயோ இதிகாசத்துலையோ பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்போ அப்படி பார்க்கும்போது சுவாமி இங்கே ஊரில் இந்த ஊரில் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப விசேஷமாக பார்க்க வேண்டியது ஆத்ம தரிசனம். இப்போ நம்மளாம் எப்படின்னா கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துக்கிறோம்.
ஆமா.
இப்போ நம்ம விபூதி இட்டு இருக்கோமா, இல்லை குங்குமம் இட்டு இருக்கோமா, இல்லை நம்ம ஃபேஸ் இப்படி இருக்கா அப்படின்னு நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போ எப்படி நமக்கு நம்ம அலங்கரிக்கிறதுக்கு நம்மளை, அதாவது நம்ம மேலே ஒரு நம்பிக்கை கூட கண்ணாடி வச்சுக்கலாம். நம்ம நம்ம இப்படிப்பட்டவன் நல்லவனா கெட்டவனான்னு கூட நம்ம நம்மளை நாமே தெரிஞ்சிட்டு கூட கண்ணாடி வச்சுக்கலாம்.
ஆமா சார்.
சில பேர் மெடிடேஷன் பண்ணுறதுக்கு கூட கண்ணாடி வச்சுருந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆமாம், செல்ஃப் பண்ணி.
ஒரு செல்ஃப் மோட்டிவ் அது போல.
ஆனால் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா நாம எப்படி நம்ம தெரிஞ்சாதான் இந்த உலக பிரபஞ்சத்தில் ஒருத்தவங்க கூட பழகிறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க கூட இருக்கிறதா இருக்கட்டும், யார்கிட்ட எவ்வளோ பழகணும், எப்படிப்பட்ட மனிதர்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றது நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நெறி, நமக்கு வந்து ஒழுக்க நெறின்றது வந்து கண்ணாடியை பார்த்து கூட நம்ம இருக்கணும். இன்னும் சில சில பேருக்கு வந்து மன அழுத்தம் உள்ளவங்க கூட நிறைய பேர் கண்ணாடியை பார்த்தாங்கனாலும் நிறைய போயிடும். அதே மாதிரி இந்த அசூயன்னு சொல்கிற அந்த சொல்கிறாங்களே பொறாமை, இது மாதிரிலாம் ஒரு நோட்டத்தில் பார்க்குறவங்கெல்லாம் கூட ஒரு கண்ணாடியை பார்த்தாங்கன்னா அந்த பொறாமை, அந்த கெட்ட எண்ணங்கள் உள்ள மனிதர்களுடைய வந்து கண்ணு வந்து ஒரு கண்ணாடியை பார்த்ததுன்னா தன்னால் அந்த கண்ணாடி வந்து சிதந்துடும், உடைஞ்சிரும். ஏன்னா அவங்களுடைய பார்வை அது மாதிரி திருஷ்டி. அதனால தான் திருஷ்டி இதெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நல்ல உங்களுடைய பார்வை நம்ம மேலே பட்டுதுன்னா நம்ம நல்லவனாகிறதுக்கு. அதனால தான் மகான்கள் ஞானிகள்லாம் நம்ம தேடி போகிறோம், அவங்க இருக்கிற இடத்துல போய் நம்ம நமஸ்காரம். அதே மாதிரி உலகத்துக்கே ஒரு ஞானவானா, ஒரு மகானா, ஒரு யோகியா, ஒரு சித்தரா, ஆதி யோகியா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அண்ணாமலையார் தான். அது வந்து நம்ம யாராலையும் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அவர் தான் ஆதி யோகி, சிவயோகி, எல்லாமே அண்ணாமலையார் தான் நமக்கு. எல்லா யோகிகளுக்கும் யார் இதுவும் பார்த்தீங்கன்னா இவர் தான், சுவாமி தான், சிவபெருமான் தான். அந்த யோகி தான் நம்ம ஊரில் வந்து அருணகிரி யோகியாக இருக்கார்.
இப்போ அருணகிரி யோகின்றது நம்ம சுவாமி புறப்பாடு கல்யாண மண்டபத்திலிருந்து புறப்பாடு ஆனோடனே திரும்பி மலையை பார்த்து தரிசனம் பண்ற மாதிரி ஒரு இடம் இருக்கும். அங்க இருக்க ஒரு ஆமா.
ஆமாம் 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 யோகாசனத்தில் உட்காந்துருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது சில பேர் என்னன்னா நம்ம அருணகிரிநாதரோட அதை கம்பேர் பண்ணுறாங்க.
ஆமா.
அது அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமானால் அருளை பெற்ற ஒரு அருளாளர் அருணகிரிநாதர்.
இவர் வந்து ஆனால் அருணகிரிநாதருக்கு இவருடைய பேர் தான் வச்சிருக்காங்க. அந்த அருணகிரி அப்படின்றது வந்து இந்த சிவனுடைய ஆதியோகி சிவயோகின்னு நம்ம சொல்ற இந்த அருணகிரி யோகீஸ்வரருடைய பேரை தான் வந்து அருணகிரிநாதன் அவருக்கு முருகப்பெருமானுடைய பக்தருக்கு வச்சிருக்காங்க.
ஆ
அது அவர் வேற, அவர் முருகனுடைய திரு ஆற்றல் மூலியமாக அவர் தனியாக வந்தது, தனி இது நிறைய திருப்புகழ் இதெல்லாம் பாடியிருக்காங்க. இவர் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமான் ஆதியோகி சிவயோகின்னு நீங்கள் நிறைய பேர் சிவராத்திரிலாம் கூட வேற விதமாக கொண்டாடுறாங்க பாருங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இது அருணகிரி யோகி அப்படின்றது சிவபெருமான் தான். இவர் யோகாசனத்தில் உட்காந்துருப்பார். நீங்கள் நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் சின்ன ஒரு மண்டபம், சின்ன மண்டபம் இருக்கிறதே மண்டபம் சின்னதாக இருக்கும்.
ஆமாம் சார், சின்ன
அதுக்கு மேலே ஒரு பெரிய மண்டபம் இருக்கும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. அது அவர் பேர் அருணகிரி யோகின்னு பேர். அது சில பேர் என்ன சொல்கிறாங்க, இடைக்காட்டு சித்தர் யோகிகள், அது சில பேர் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது சிவபெருமான் தான். யாருடைய சமாதியும் வந்து கோவிலில் கிடையாது. முதல்ல நம்ம புரிஞ்சு இருந்து சித்த புருஷர்கள் இருந்திருக்காங்களே தவிர எந்த சிவாலயத்திலையும் வந்து சமாதிகளோ ஜீவ சமாதியோ எதுவும் வைக்க மாட்டாங்க.
இது அருணகிரிநாதருடைய உடல் இந்த கோயில்ல புதைக்கப்பட்டதாக கதை இருக்குல்ல சார், அது உண்மைங்களா?
இல்லை, இப்போ நீங்கள் அருணகிரிநாதருடைய எங்கள் கதையை கேட்டிருப்பீங்க. அவருடைய உடல் எரிக்க தான் பட்டதே தவிர புதைக்கப்படலை. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது சம்பந்தானுடைய அசூயை, அதாவது பொறாமையினால் அவருடைய உடல் எரிக்கப்படுகிறது.
ம்.
அதனால தான் அவர் கிளி ரூபமாக வந்து நம்ம ஒரு கோபுரத்தில் உட்காந்து கந்தர் அனுபூதி பாடியிருக்கார். அதனால அவர் சமாதின்றது கிடையாது. அது தவறான சில செய்திகளால் சில பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வாழ்ந்திருக்கலாம், அவங்களுடைய இருந்த இடத்த ஞாபகார்த்தமாக ஏதாவது ஒரு ஒரு சிலையோ ஏதோ வச்சு இருக்கலாமே தவிர அங்கேயே வந்து சமாதிகள்ன்றது வந்து எந்த சிவாலயத்திலையும் வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாடுல சிவாலய வழிபாடுகள் வேற, ஜீவ சமாதிகள் வழிபாடுகள் வேற. அதனால இந்த யோகீஸ்வரர் அப்படின்றது ஆதி யோகி சிவயோகி ஆகும். இந்த யோகியை தான் வந்து சிவபெருமான் வந்து தான் தான் அந்த இறைவன், நான் அந்த இந்த இறைவன் தான் நான் அப்படின்றது அலங்காரமூர்த்தியாக வருகின்ற அண்ணாமலையார் வந்து பார்த்து தன்னைத்தானே ஆத்ம தரிசனம் பண்ணிக்கிறது. இந்த ஊரில் மட்டும்தான், அண்ணாமலையார் மட்டும்தான் அது. அதனால நமக்கு தெரியும் ஆத்ம தரிசனன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி கண்ணாடியை பார்த்து நாம் எப்படின்றோமோ அதே மாதிரி சிவபெருமான் தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய இதையும் உலகில் இருக்கிற அனைத்து உயிரினங்களும் தான் தான் அப்படின்றது வந்து இறைவனே தன்னைத்தானே உணர்ந்துக்கிறார். எப்பயுமே தன்னைத்தானே உணர்ந்தவன் இறைவனாகிறான். அப்போ இறைவனே தன்னைத்தானே உணரும் போது இறைவனுக்கு அவருடைய ஆற்றல் சக்தியானது மிக மிக உயர்ந்தது. அப்படிப்பட்டது தான் அந்த ஆத்ம தரிசனன்றது நம்ம ஊரில் மட்டும்தான், திருவண்ணாமலை மட்டும்தான். ஆனால் சில பேருக்கு என்னடா அது எங்குமே இல்லை, மலையை பார்த்து சாமியை திரும்பி இருக்கார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிப்பாங்க. அவர் மலையை பார்த்து திரும்பலை, தன்னைத்தானே தன்னைத்தானே ஆத்ம தரிசனம், அதாவது தன்னைத்தானே தான் நோக்குதல் அர்த்தம். தான் வேறு யோகி வேற இல்லை. நம்மளுடைய எல்லாமே உலக பிரபஞ்சங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் ஒரு சிவயோகியாக அமைந்து அமர்ந்து எல்லாத்தையும் வந்து ஒடுக்கி நம்ம இருக்கோம் அப்படின்றது, ஒரு ஒடுக்கி இருக்கோம் அப்படின்ற நிலையை தானே உணர்றது தான் அந்த ஆத்ம தரிசனம்.
பரணி தீபம் வந்து அம்மன் சன்னதியில ஏற்றுவோம் சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து இருக்கக்கூடிய விநாயகர் முருகர் ஏற்றுவோம், அப்புறமா யோகீஸ்வரர் காட்டுவோம். கடைசியா அந்த பரணி தீபம் வந்து யாருக்கிட்ட கொண்டு போய் அடைவோம்?
அந்த ஒவ்வொரு சாமிகிட்டையும் கொடிமரம் எல்லாமே அதிகார நந்தி எல்லா சாமிகிட்டையும் வரும். எல்லா எல்லாம் இருக்கிற எல்லா உற்சவமூர்த்திகள் அந்த முறையாக அந்த கிரம பிரகாரம் எல்லாமே வருவாங்க. எதுவுமே கிரமம் மாறி இருக்காது. அதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த சிருஷ்டி தொழில்ன்றது வந்து இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இப்படி அப்படின்ட்டு எப்படி விநாயகர் சுவாமி அம்பாளுக்கு அப்புறம் விநாயகர் சம்பந்த விநாயகரோ அதே மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்று மாறி மாறி வரும். ஒவ்வொரு இடத்துலையும் கரெக்டாக அந்த இடத்துல தீபம் ஏற்றி பிரபஞ்சங்கள் விரிவாக்கம் எல்லாம் பிரபஞ்சம் உலகமே உற்பத்தி ஆகுது அப்படின்றதுக்கு ஒரு தாத்பரியம் தான் இந்த பரணி தீபம். ஏகன் அநேகன் ஆகுறது அப்படின்றது வந்து பரணி தீபம். உங்களுக்கு ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் தருவாய் அப்படின்னு மா சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி எல்லாமே ஆகி இறைவன் வந்து இருக்கிறது வந்து பரணி தீபம் தான். அதுவே அவர் கடைசியில் அவர் தனக்குள்ளேயே அந்த பரணி தீபத்தில் ஒடுக்கியும் கொள்ளுறதும் அதுதான். அது இப்படி பரணி தீபம் முடியுது. கடைசியில் பைரவர்கிட்ட முடிப்பார். அதுதான் அவங்களுக்கு ஒடுக்குதல்னு நான் சொல்கிறேன். லயம் அப்படின்றது வந்து எதுக்குமே வந்து ஒரு தெய்வம் உண்டு நமக்கு. லயம் எல்லாத்தையும் வந்து ஒடுக்குதல்ன்றது ஒரு தெய்வம் உண்டு. எல்லாத்தையும் நமக்குள்ளே இருக்க ஆணவம், கண்பம், மழை, கெடுதல், உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் உருவாக்கணும் எல்லாத்தையும் ஒடுக்கிறது பைரவர் தான். உங்களுக்கு தெரியும், ஸ்மசான வாசி சொல்லுவாங்க சில பேர், அகோரின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பைரவர் வந்து பைரவ உபாசனையே தனி வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது. எல்லாத்தையும் ஒடுக்கிற சக்தி, எல்லாத்தையும் பற்றற்ற நிலைக்கு கொண்டு போகிறது. அவர் பார்த்தீங்கன்னா பைரவர் கூட பிக்ஷாடனர் மாதிரி நிர்வாணம் சுன வாகனம் தான் சொல்லுவாங்க. அவர் நாய் வாகனத்தோட பிறந்த மெனியை தான் இருப்பார் பைரவர் கூட. சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல ஒரு வித்தியாசம் உண்டு, பைரவர்களை வித்தியாசம் உண்டு. இந்த பைரவர் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர்னு நம்ம சொல்லுவோம். இந்த பைரவர் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் கடைசியில் தீபம் ஏற்றி முடிப்போம். சண்டிகேஸ்வரர் ஈஸ்வரர் எல்லாமே முடித்து பைரவர்கிட்ட தான் வந்து நம்ம முடிப்போம். அந்த இடத்த நான் ஒடுக்கிறார், எல்லாத்தையும் ஒடுக்கிக்கிறார் தனக்குள்ளே. எப்படி உருவாக்கினாரோ அது தன்னா தன்னுடைய, அதாவது சில பேர் வந்து சிவனுடைய மகனாக கூட பைரவர் சொல்லுவாங்க. எப்படி விநாயகர் முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி பைரவரும் ஒரு சிவனுடைய ஒரு ஆற்றல்லேருந்து வந்தவர் தான். ஒரு குரோதா கோபத்தினுடைய வேர்வை துளியிலேருந்து வந்தவர் தான் பைரவர். அதனால தான் அவர் கண்டா பைரவர்னா பய பய பயத்தை போக்கக்கூடியவர், அவரை கண்டா பயப்படுறோம் அப்படின்றது. அதனால தான் அந்த திருஷ்டிக்கு போக்குவரத்துக்கெல்லாம் பைரவர் வழிபாடு, தைரியத்தன்மைக்கு அச்சத்தன்மையின்றி, அதாவது அச்சம் இல்லாமல் வாழ்றதுக்கு கூட பைரவர் உபாசனை ரொம்ப முக்கியம். அவர் தான் எல்லாத்தையும் ஒடுக்கிறது, பைரவர் தான்.
சார், இந்த பரணி தீபம் காலையில ஏற்றப்படக்கூடிய காரணம் என்ன? இப்ப மகாதீபம் மாலையில ஏத்துறோம், அதே மாதிரி பரணி தீபம் வந்து அதுக்கு முந்தின நாள் மாலையில ஏத்தலாம். ஒரு விடிய காத்தால ஏற்றக்கூடிய காரணம் என்ன?
உலகம் வந்து உங்களுக்கு பிரபஞ்சம் அப்படின்றது உருவாகிறது வந்து எப்படின்னா, சூரியன் காலையில் நீங்கள் உதிக்கும் போதுலேருந்து தான் உங்களுடைய இது எடுத்துக்கிறீங்க. இரவு நேரத்தில் வந்து நீங்கள் எதுவும் நான் வந்து எழுந்து நான் ஒரு இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து பன்னெண்டு இது மாதிரி ஒரு பதினொன்று மணிக்குலேருந்து நான் இன்னைக்கு காலையில் எழுந்துட்டேன் அப்படின்னு யாரும் சொல்கிறதில்ல.
பகல் பொழுது தான் வந்து நமக்கு வந்து எல்லாமே பயிர்கள் வளையிறதா இருக்கட்டும், சூரியனுடைய பிரகாசம் இல்லாமல் உயிரினங்கள் வந்து எந்த இதுவும் கிடையாது. அப்போ வந்து உயிர்கள் வந்து உயிர் காலையில் தான் வந்து பூவாக இருக்கட்டும் மலருது, எல்லாமே சிருஷ்டின்றது வந்து காலையில் தான் உங்களுக்கு உதயம்தான். அதனால் வந்து காலையில் தான் பரணி தீபம் உங்களுக்கு.
சார், நீங்க ஸ்டார்டிங்ல நம்ம பரணி தீபம் பத்தி பேசுறப்ப சொல்றப்ப நீங்க சொன்னீங்க, உள்ள மூலவருக்கு வந்து தீபார்த்தம் காட்டி அதுல இருந்து ஐந்து தீபம் ஏத்தப்படும்னு. இப்ப இந்த ஏகன் அநேகனாக மாறி மறுபடியும் ஏகனாக மாறுவது என்ன உணர்த்துது?
அதான் தானே எல்லாமே இருக்கிறார் இறைவன். இறைவன் வந்து தான் ஒருவன் அப்படின்றத முதல்ல நம்ம தெளிவுபடுத்துறாரு. தன் ஒருவன் தான் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி நீங்கள் எல்லாருமே என்ன உள்ள சேர்ந்தவங்க தான் அப்படின்னு, என்னை என்னை சேர்ந்தவங்க தான் அப்படின்றது வந்து இறைவன் வந்து நமக்கு உணர்த்துறது தான் அந்த பரணி தீபம். எல்லா உயிரினங்கள், உலகத்தில் உள்ள எல்லா பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா சக்திகளும், ஆற்றல் சக்திகள், எல்லா சக்தியும் இறைவன் தான் அப்படின்றத உணர்றதுக்கு தான் பரணி தீபம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒடுக்குதல் அப்படின்றது வந்து இந்த பரணி தீபத்தில் உண்டு. அந்த நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரம் ஒன்று உண்டு, உங்களுக்கு தெரியும். இது நம்ம இது இப்போ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அஸ்வினிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேதத்தில் வந்து உங்களுக்கு வேதம் முதல் முதல் சொல்கிற நட்சத்திரம் பரணி தான். அதுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம்ல காலம், காலம் சொல்லுகின்ற யம தர்மராஜன் தான் அதுக்கு வந்து உகந்ததாக இருக்கார். அந்த பரணி நட்சத்திரத்தோட அதிபதியே யமத யம தர்மராஜன் தான். இப்போ தர்மம் யம தர்மராஜன் அப்படின்னா யமன்னா இப்போ உங்களுக்கு வந்து இதில் பார்க்கும்போது தெரியும், இந்த தாரண சக்தி வரும்போது இந்த தியானங்கள் பண்ணும்போது இறைத்தன்மை அடைகிறதுக்கு சக்கரங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, மூலாதாரம் சுவாதிஷ்டானம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதை மாதிரி சொல்லும் போது உங்களுக்கு பார்க்கும்போது அதில் வந்து ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு இந்த பிராண சக்திக்கு சொல்கிறாங்கல்ல, காற்றோட சக்திக்கு வந்து ஒவ்வொரு நிலையை சொல்லுவாங்க.
ஆமா சார். ஆ.
யம நியமன பிராணாகார பிரத்யாகார அப்படின்னு ஒவ்வொரு நிலையை சொல்லுவாங்க. அப்போ யமன் அப்படின்னா அப்படின்னா கடத்துறதுன்னு அர்த்தம். யமன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம உயிர் எடுக்கிறவன் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துலேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு அந்த ஸ்டெப்புக்கு வந்து நம்ம அழைச்சி கொண்டு போகிறவர். அதனால தான் அவருக்கு யம தர்மராஜன் பேர். இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக யாருங்கன்னா யம தர்மராஜன் தான். இப்போ இப்போ அவன் இல்லைன்னா உங்களால் வந்து உன் ஒரு பொருளை வந்து ஒரு பொருள் வந்து நிலையான எப்பயும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், அழிவே இல்லாமல் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆக்கிறதுன்றது வராது. உங்களுக்கு ஒரு பொருள் வந்து அழிந்தால்தான் இன்னொரு பொருள் நம்ம உருவாக்க முடியும். அப்படின்னும் போது யம தர்மராஜன் வந்து இந்த பரணி நட்சத்திரம் தான். அதான் ஒடுக்குதல்னு அர்த்தம். சிவன் தான், சுவாமி தான் எல்லாருக்கும் நியமிச்சு செய்கிறாரு. ஆனால் அந்த பவர் எல்லாமே யார் வச்சிருக்காரு, அந்த ஆற்றல் சக்தி எல்லாமே இருக்குன்னு சுவாமி தான் வச்சிருக்காரு. ஒவ்வொருத்தரும் நியமிக்கிறார், சரியா நடக்குதா பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு நியமம் வச்சு அதுக்கு ஒரு அதிதேவதையாக வச்சுருந்தா அந்த பரணி நட்சத்திரம் வேதத்தை சொல்லும்போது பரணி நட்சத்திரத்துக்கு யம தர்மராஜன் வந்து அதிதேவதையாக சொல்லுவாங்க. அந்த பரணி தேவ நட்சத்திரம் தான் வந்து உங்களுக்கு எல்லா சிருஷ்டி தொழில்.
படைத்தல் தொழிலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் கா உங்களுக்கு காட்டி, உலகத்தில் உள்ள பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் காட்டு, ஐந்து கிருத்தியங்களையும் காட்டி, கடைசியில் ஒடுக்குதல்ன்ற ஒன்றை லயம் அப்படின்ற ஒரு இதையும் அதுதான் காட்டுது. அதனால் அதுக்கு பரணி நட்சத்திரம் ரொம்ப முக்கியம். வேதத்துலேயும் அதுதான், அந்த நட்சத்திரம் தான் முதல்ல சொல்லுது.